ஹாய் kutties, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் போட்ட போன வீடியோ நீங்க பாத்தீங்கன்னா உங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு ஒரு புது வீடியோட வந்திருக்கேன், வாங்க போய் பார்க்கலாம். ஒரு ஊர்ல ஒரு ராஜாவுக்கு தளபதிக்கு ஒரு குதிரையும் ஒரு கழுதையும் இருந்து, அந்த கழுதைக்கு அவர் நல்லா வேலை கொடுப்பாரு. அதை மூட்டை சுமக்க விடுவாரு, விறகு எடுக்க விடுவாரு, அதை கவனிக்கவும் மாட்டாரு. எப்பவுமே அதை அடிப்பாரு, துன்புறுத்துவாரு. ரொம்ப கஷ்டப்படும் அந்த கழுதை. ஆனா அந்த குதிரைக்கு அதுக்கு எதிர்மாறாக நல்லா சாப்பாடு கொடுப்பாரு. சின்ன ஒரு நோய் இருந்தாலும் பக்கத்து நாட்டுல உள்ள ஒரு வைத்தியரை கொண்டு வந்து அதுக்கு குணப்படுத்துவாரு. அப்படி இருந்தப்போ வந்து என்னாச்சுன்னா, எல்லா நைட்டுமே அந்த குதிரை வந்து அந்த கழுதையை பார்த்து கேலி செய்ய கிண்டல் பண்ண கஷ்டப்படுத்தான். நீ வந்து எப்ப பாரு இப்படி இருக்கியே பாரு, உன்னை எல்லாருமே அடிக்கிறாங்க, துன்பப்படுத்துறாங்க, அவன் மூட்டை சுமக்க விறகு எடுக்க விடுறாரு. ஆனா எனக்கு நல்ல சாப்பாடு கொடுக்குறாரு, நல்ல வைத்தியர் வச்சு நோய் பாக்குறாரு. அதுவும் என்ன எப்பமாதான் எடுப்பாரு, அதுவும் போர் நேரத்துல, அதுவும் இந்த ஊர்வல நேரத்துலதான் எடுப்பாரு. அந்த நேரத்துல என்னாச்சுன்னா, அந்த பக்கத்து நாட்டு ராஜாவும் இந்த ராஜாவும் நண்பர்களா ஆனாங்க. அப்போ அந்த போரும் இல்ல, எந்த எதுவுமே நடக்கல. அப்ப அந்த குதிரையை சும்மா வெட்டியா இருந்தனால அந்த தளபதி என்ன பண்ணாரு, அந்த குதிரையும் மூட்டை சுமக்க விட்டாரு. அந்த குதிரையை இது வரைக்கும் மூட்டை சுமக்காதனால அதுக்கு மூட்டை எடுக்க தெரியாம நிறைய அடி வாங்குச்சு, நிறைய அடி வாங்குச்சு, நல்லா கஷ்டப்பட்டு அதையும் அந்த கழுதை மாதிரி கேர் பண்ணாம விட்டுட்டாரு. அப்படி இருந்தப்ப அந்த ஒரு இரவுல என்ன பண்ணுச்சுன்னா, அந்த குதிரை வந்து இந்த கழுதைகிட்ட சொல்லிச்சு, என்ன மன்னிச்சிடு மன்னிச்சிடு, உனக்கு நடந்த கஷ்டம் எனக்கு திருப்பி நடந்து, நான் பண்ண தப்பு தான் இப்பதான் எனக்கு புரிஞ்சு, உனக்கு நடந்த கஷ்டம் எனக்கு நடக்கும்போதுதான் எனக்கு அந்த கஷ்டம் புரியும், எனக்கு இப்பதான் புரிஞ்சு அப்படி சொல்லி நல்லா மன்னிப்பு கேட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டு கரைஞ்சு கரைஞ்சு சொல்லுச்சு. அப்ப அந்த கழுதை சொல்லிச்சு, சரி கரையாத, எனக்கு அதை பார்த்து என்ன கஷ்டமா இருக்கு, நம்ம நண்பர்களாதான், நீ கொஞ்ச நாட்கள்ல உனக்கு இந்த மூட்டை சுமக்கிறது உனக்கு ஈஸி ஆயிடும், அடுத்து உனக்கு நீ கஷ்டமே படணும், உனக்கு நீயும் என்ன மாதிரி நல்லா அழகா சுமப்புன்னு சொல்லி ரெண்டு பேரும் நண்பர்களானாங்க. இதே மாதிரிதான் ஃப்ரெண்ட்ஸ், உங்க வாழ்க்கையில எனக்கு நல்லா அறிவு இருக்கு, அவனுக்கு அறிவு இல்ல, அவன் கோழை, நான் பலசாலி அப்படின்னு சொல்லி அவனை ஒதுக்கி வைக்காதீங்க, அவனை தப்பாட்டும் பேசாதீங்க. நீங்க எல்லாருமே ஒற்றுமையா ஃப்ரெண்ட்ஸா இருங்க kutties. அப்ப நீங்களும் இதே மாதிரி இந்த குதிரைக்கு ஏற்பட்டது உங்களுக்கு ஏற்படாது, இல்லைன்னா ஏற்படும் kutties. ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் நீங்களும் எல்லாரும் கூட ஒற்றுமையா இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய், அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம்.